Shoolagiri அருகே தோட்டத்து வீட்டில் இருந்தவர்களை தாக்கி நகை பணம் கொள்ளையடித்துச் சென்ற முகமூடி கொள்ளையர்கள் 7 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜ் வழங்க கேட்கலாம். நாகராஜ், இந்த கொள்ளை சம்பவம் குறித்தும் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக இதுவரை போலீசார் மேற்கொண்டுள்ள நடவடிக்கை குறித்தும் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் கடந்த மாதம் மூதாட்டி கழுத்தறுத்து கொலை செய்து வீட்டிற்கு தீ வைத்திருந்த சம்பவம், ஓசூரில் முதியவர்கள் இருவர் கழுத்தறுத்து கொலை செய்த சம்பவம் புதன்கிழமை நாளில் நடந்தவை என்பதால் புதன்கிழமை குற்ற சம்பவங்கள் நடந்துவிடுமோ என வாரம் வாரம் போலீசார் அலர்ட்டாக உள்ள நிலையில் நேற்று இரவு சூளகிரியை அடுத்த உத்தனப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தொட்டமெட்டரை என்னும் கிராமத்திற்கு அருகே விவசாய தோட்டத்தில் இருந்த கோவிந்தம்மாள் உள்ளிட்ட 4 பேர் இருந்த குடும்பத்தினரை முகமூடி அணிந்து காரில் வந்த 7 கொள்ளையர்கள் கத்தியால் தாக்கிவிட்டு சுமார் 8 சவரன் தங்க நகைகள், சுமார் 4 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். இதுவும் புதன்கிழமை சம்பவமா என பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதன் சம்பந்தமாக உத்தனப்பள்ளி போலீசார் அங்குள்ள கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தோட்டத்து வீட்டில் முகமூடி அணிந்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நாகராஜ்.